Ragi அடை செய்ய 1 கப் ராகி மாவு, 1 கப் வெங்காயம், 1 கப் முருங்கைக்கீரை, கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு, சீரகம், மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணி சேர்த்து கரண்டி யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக தோசை தவால மாவை அடை மாதிரி தட்டி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தால் ராகி அடை ரெடி.